ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், குளுகுளு மலை பிரதேசமான கோத்தகிரியில் குன்னூர் ப ரோட்டில் இந்த ஒரு பிரம்மாண்டமான பங்களா விற்பனைக்கு வந்திருக்கு மக்களே. இந்த பங்களாவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெத்தேல் ரியல் எஸ்டேட் கோயம்புத்தூருங்க. நாங்கள் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம், தோப்பு விற்பனை போன்ற பதிவுகளை நாங்களை வந்து பதிவு செஞ்சுட்டு வர்றோம். உங்களுடைய ஏதாவது விற்பனைக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலை தொடர்பு கொண்டு உங்களுடைய இலவசமாகவே உங்களுடைய பதிவுகளை நாங்கள் இந்த சேனலில் போட்டுத்தரோம். அப்படி யாருக்காவது தேவையாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் போய் நம்ம சேனலில் கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்களுடைய விற்பனை ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் தெரிவிக்கலாம். நம்ம பெத்தேல் ரியல் எஸ்டேட் இன்றைக்கி அறிமுகப்படுத்துறது குளுகுளு கோத்தகிரி. கோத்தகிரியில் குன்னூர் போகிற ரோட்டில் ஒரு பிரம்மாண்டமான பங்களாங்க. இந்த பங்களா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து சென்ட் இடத்துல இருக்குதுங்க. அருமையான பங்களா, எல்லா வசதியும் இருக்குதுங்க. முன்னாடி வந்து கார்டன், க்ரீனிஷ் கார்டனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரம்மாண்டமான ரெண்டு மூணு கார் பார்க் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பங்களாவுடைய உள்புறத்தை உங்களுக்கு வந்து நம்ம வீடியோவாக காட்டியிருக்கோம். ஒரு அனைத்து வசதிகளும் அமையப்பெற்ற ஒரு பிரம்மாண்ட பங்களா தான் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பங்களா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான பங்களாங்க, ஒரு அற்புதமான பங்களா. இந்த பங்களாவை பற்றின உங்களுக்கு அனைத்து விவரங்களையும் நாங்கள் டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த பங்களாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து சென்ட் இடம், மூணு பெட்ரூம், எல்லாமே மாஸ்டர் பெட்ரூமுங்க. அருமையாக அமையப்பெற்ற மாஸ்டர் பெட்ரூமுங்க, எல்லாமே மாஸ்டர் பெட்ரூமு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்னூக்கர்ஸ் கேம்ஸு, ஸ்னூக்கர் கேம்ஸு மேலேயே இருக்குது. சர்வெண்ட் ரூம் இருக்குது. மொத்தம் அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே இருக்குது. சர்வெண்ட் ரூமு, வேறு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பால்கனி, சிட் அவுட்டு எல்லாமே இருக்குங்க. ரெண்டு ஹால் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெரிய ஹாலு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெரிய ஹாலு, வாட்சிங் டிவி ஹாலு, இப்படி பல விதத்தில் இருக்குதுங்க. ஒரு பிரம்மாண்டமான பங்களாவை இன்றைக்கி வந்து உங்களுக்காக நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது வந்து குளு குளு மலை பிரதேசமான கோத்தகிரியில் அமைஞ்சிருக்கு. இந்த கோத்தகிரி வந்து ஒரு பெயர் பெற்ற ஒரு சுற்றுலா தலம். இந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த சொத்து ஒரு பிரம்மாண்டமான பங்களா விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட விலை வந்து மூணு கோடியே பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இதை நீங்கள் நேரில் வந்து பேசி இதை என்னென்னன்றது தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஸ்க்ராலில் போயிட்டுருக்க நம்பரில் நீங்கள் கால் பண்ணி இந்த பங்களாவை பற்றின அனைத்து டீட்டெயில்ஸையும் வாங்கிக்கலாம். எந்த ஒரு இடத்த வாங்குறதா இருந்தாலும் அந்த இடத்தோட பேப்பர்ஸு எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு வாங்கணுங்க. இது வந்து ஒரு அருமையான பங்களாங்க. இந்த பங்களாவில் எல்லா வசதியும் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லாமே காட்டு கிட்டு எல்லாமே இருக்குங்க. ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு ஃபேமிலிக்கு அத்தனை உண்டான அத்தனையுமே எல்லாமே அமைப்பெற்ற ஒரு பிரம்மாண்ட பங்களா. இது குளு குளு மலை பிரதேசம், சுற்றுலா தலங்களுக்கு பிரசித்தி பெற்ற இடம்.
குன்னூர் கோத்தகிரி சாலையில் இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஒரு மூணு கிலோமீட்டரில் இருக்குது. ஹாஸ்பிட்டல் ஒரு மூணு கிலோமீட்டர்லேயே இருக்குது. எல்லா வசதியும் அமையப்பெற்ற இடம். இந்த இடத்த வந்து ஒரு நீங்கள் பா பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்க்ராலில் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்கள். கார்டன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான கார்டன், க்ரீனிஷ் கார்டனு, ஒரு சூப்பரான கார்டன் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் எல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான மனைப்பிரிவு அமையப்பட்டிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ரிசார்ட்ஸு இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த இடத்த வந்து ஒரு அருமையான இடத்த உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த இடம் யாருக்காவது தேவைன்னு சொன்னால் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஒரு பிரம்மாண்டமான பங்களா இன்றைக்கி வந்து பத்து சென்ட் இடத்துல விற்பனைக்கு வந்திருக்கு. குன்னூர் கோத்தகிரி ரோட்டில் கோத்தகிரியில் இந்த பங்களா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பங்களா யாருக்கு தேவையாக இருந்தாலும் நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். Thank you for வாட்சிங்.